இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு ஆனந்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அவங்க அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. அதாவது அன்புவோட அம்மா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி கண் முன்னாடி நம்ம அன்புக்கும் அதுக்கப்புறம் துளசி ரெண்டு பேருக்குமே இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி இந்த வெத்தலை பாக்கு மாத்திர ஃபங்க்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிச்சா நம்ம தான் கெத்து அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அன்பு இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சைலண்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியை கூப்பிடாம விட்டிருந்தாலோ இல்ல கூப்பிட்டு நம்ம ஆனந்தி வராம இருந்திருந்தாலோ இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து போயினா நம்ம அன்பு செம்ம கோவத்துல வந்து போயினா இருந்துட்டு இருந்தாங்க. என்ன நடந்தாலும் சரி உண்மையா சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் எல்லாருமா சேர்ந்து இல்ல சொல்ல வேணாம், இப்போதைக்கு வந்து போயினா இந்த வெத்தலை பாக்கு மாத்திர ஃபங்க்ஷன் மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து போயினா நிச்சயதார்த்தத்துக்குள்ள எப்படியாச்சும் வந்து நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுதான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கோவம் வந்து போயினா எப்படி அங்க வந்தது, நம்ம அன்பு வந்து போயினா எப்படி அவ்வளோ ஆத்திரத்தோட பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்புக்கே சுத்தமா புரியல. இந்த ஒரு விஷயத்த கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆனது மட்டும்தான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம இவங்க ஆனந்த் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி, அதாவது நார்மலா அவங்க அக்காவுக்கு வந்து இப்போ கல்யாணம் இல்லாம இல்ல அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆல்ரெடி ஆயிருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம ஆனந்தியை வந்து இப்போ என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி இந்த உண்மையை போட்டு உடைச்சிருப்பாங்க. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு சின்ன பிரச்சனை, சின்னதுல பெரிய பிரச்சனையே நம்ம ஆனந்திக்கு இருக்கு. அதாவது அன்போட அம்மாவுக்கு மட்டும் வந்து போயினா எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு வருத்தம் தான் வந்து போயினா அவங்களோட மனசுக்குள்ள இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா கண்டிப்பா நம்ம அன்புவை விட்டு கொடுக்கறதுக்கு கூட நம்ம ஆனந்தி வந்து போயினா தயங்கி இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தி வந்து போயினா எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. அதே மாதிரி கூட இருக்கிற யாருமே வந்து போயினா நம்ம அன்புக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்படியே போனா அவங்க அம்மாவோட அந்த பிடிவாதம் எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே நம்ம அன்புக்கு நல்லாவே தெரியும். அவங்க தங்கச்சியும் வந்து போயினா அதை தான் சொல்லியிருந்தாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா உங்களால வந்து ஒன்றும் சேரவே முடியாதுங்க. இதுல நீங்க தான் வந்து போயினா ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கணும். அம்மா இப்படிதான் பூச்சாண்டி காட்டிட்டு இருப்பாங்க, நீங்க அதை பத்தி எல்லாம் எதையும் வந்து போயினா யோசிக்காதீங்க. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு, அதாவது சரியான சந்தர்ப்பம் அமையுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ வந்து போயினா எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சிருங்க. அதுதான் வந்து போயினா நீங்க செய்யற உண்மையிலேயே ஒரு நல்லதா இருக்கும். அப்பதான் வந்து போயினா ஆனந்தியும் அதுக்கப்புறம் நீங்களும் வந்து போயினா ஒண்ணு சேர முடியும் அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம அன்பு வந்து போயினா சரி இப்படி வந்து போயினா இந்த வெத்தலை பாக்கு மாத்திர ஃபங்க்ஷன் மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து போயினா எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனா ஆனந்தியை வர வச்சு ஆனந்தி கண் முன்னாடி வந்து போயினா இந்த ஒரு பாக்கு வெத்தலை மாத்திர ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம். அதுலயும் நம்ம ஆனந்தி இருந்துட்டு இங்க ரொம்பவே வருத்தத்தோட தான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கே அதிர்ச்சி ஆகிற மாதிரி இப்படி நம்ம அன்பு சொல்வாருன்னு சொல்லிட்டு வந்து இப்போ எதிர்பார்க்கல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.